வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நமது TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது TNPSC குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட Economics பொருளாதார கேள்விகள் ரெண்டாயிரத்தி பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, மொத்தம் நான்கு ஆண்டு கேள்விகள். மொத்தமே வந்து இருபத்தி ஆறு கேள்விகள். சரிங்களா? நேர கேள்விகள் போகலாம். முதல் கேள்வி, பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம் ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, பி ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, டி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரியான பதில் ஏ ரெண்டாயிரத்தி இரண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. இரண்டாவது கேள்வி, நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மூன்றாவது கேள்வி, எஃப்ஐஆர்ஏ என்பது பரிவர்த்தனை பரிமாற்றம் முறைப்படி சட்ட சட்டம். ஏ அயல்நாடு, பி காடு, சி நிதி, டி முதலீடு. சரியான பதில் ஏ அயல்நாட்டு சட்டம். நான்காவது கேள்வி, இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஐந்தாவது கேள்வி, மக்கள் தொகை சீரற்று பரவி கிடக்க முக்கிய இரு காரணிகள். ஏ நிலத்தோற்றம், குறைந்த குழந்தை பிறப்பு, பி அதிக குழந்தை இறப்பு மற்றும் காலநிலை, சி நிலத்தோற்றம் மற்றும் காலநிலை, டி வேலைவாய்ப்பு மற்றும் சத்துணவு. சரியான பதில் சி நிலத்தோற்றம் மற்றும் காலநிலை. இதற்கப்புறம் வர்றது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேள்விகள். கேள்வி அதே நம்பரில் போகுது. ஆறாவது கேள்வி, இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எந்த ஆண்டு பொருளாதார சீர்திருத்தத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாகும்? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, டி ரெண்டாயிரத்தி ஒன்று. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஏழாவது கேள்வி, நிகர நாட்டு உற்பத்தி என்பது? ஏ மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம், பி மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம், சி நிகர நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம், டி நிகர உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். சரியான பதில் பி மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம்.
எட்டாவது கேள்வி, வாழ்வதற்கு வேண்டிய குறைந்தபட்ச வசதிகளுக்கு கீழே ஒருவர் வாழும் வறுமை நிலையை இவ்வாறு கூறலாம். ஏ முழுமையான வறுமை, பி ஒப்பீட்டு வறுமை, சி சுருக்கு வறுமை, டி உண்மை வறுமை. சரியான பதில் ஏ முழுமையான வறுமை. ஒன்பதாவது கேள்வி, இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதற்கு காரணமான நிறுவனம்? ஏ இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் சிஎஸ்ஐஆர், பி இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் ஐசிஏஆர், சி இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ, டி இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் ஐசிஎம்ஆர். சரியான பதில் பி இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் ஐசிஏஆர். பத்தாவது கேள்வி, மக்கள் தொகை இவ்விகிதத்தில் என்று ராபர்ட் மால்தஸ் கூறியது. ஏ விகிதாச்சார விகிதத்தில், பி பெருக்கல் விகிதத்தில், சி கூட்டு விகிதத்தில், டி சிறு விகிதத்தில். சரியான பதில் பி பெருக்கல் விகிதத்தில். பதினோராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு ஆண்டு திட்டங்கள் பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஏ இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், பி ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம், சி மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம், டி நான்காம் ஐந்தாண்டு திட்டம். சரியான பதில் டி நான்காம் ஐந்தாண்டு திட்டம். பன்னிரெண்டாவது கேள்வி, பச்பன் பச்சாவோ அந்தோலன் என்ற அமைப்பின் கீழ்கண்டவற்றுள் எதற்காக செயல்படுகிறது? ஏ குழந்தை தொழிலாளி, பி கொத்தடிமை, சி பாலிய விவாகம், டி வறுமை ஒழிப்பு. சரியான பதில் ஏ குழந்தை தொழிலாளி. இதற்கப்புறம் வர்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்கப்பட்ட Economics கேள்வி கொஸ்டின், அதே கண்டினியூட்டி. பதிமூன்றாவது கேள்வி, உணவுப் பொருட்கள் சம்பந்தமான உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? A Codex Alimentarius Commission, B உணவு மற்றும் வேளாண்மைத்துறை கமிஷன், சி உலக சுகாதார கமிஷன், டி இந்திரா தர குழுமம். சரியான பதில் ஏ கோடாக்ஸ் அலிமெண்டேஷன் கமிஷன். பதினான்காவது கேள்வி, அழிப்பு நிலையாக இருக்கும் காலம்? ஏ குறுகிய காலம், பி மிக குறுகிய காலம், சி நீண்ட காலம், டி மிக நீண்ட காலம். சரியான பதில் பி மிக குறுகிய காலம். பதினைந்தாவது கேள்வி, வேளாண்மை உற்பத்தியை அளவிடும் முறை? ஏ உரத்தின் நுகர்வளவு மற்றும் உழைப்பு உற்பத்தி திறன், பி நீர்ப்பாசன வசதி, சி நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன், டி எந்திரமயமாதல். சரியான பதில் சி நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன். பதினாறாவது கேள்வி, பழமை பொருளியல் அறிஞர்கள் டேஸ் கொள்கையின் நம்பிக்கை வைத்திருந்தனர். ஏ தலையில்லா வாணிபம், பி தொழிற்துறை, சி ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி, டி வாணிகம். சரியான பதில் ஏ தலையில்லா வாணிகம்.
பதினெட்டாவது கேள்வி, தொழில் முனைவு முன்னேற்றத்திற்கான திட்டம் தொடர்புடையது. ஏ எழுத்தறிவின்மையை ஒழிப்பதற்கான திட்டம், பி பெண்களின் ஆற்றலை நிரூபணம் செய்ய உதவும் திட்டம், சி பெண்களின் தனித்திறமையை வெளிக்கொணர்தல், டி வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம். சரியான பதில் சி பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். பத்தொன்பதாவது கேள்வி, இந்திய வேளாண் விலைக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சரியான பதில் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இருபதாவது கேள்வி, கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர்? A Marshall, B Karl Marx, C Schultz, D Keynes. சரியான பதில் சி ஸ்கல்ஸ். இருபத்தி ஓராவது கேள்வி, ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, கிராம ஒருங்கிணைப்பு வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. சரியான பதில் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, அறிவியல் சமதர்மத்தை உருவ தோற்றுவித்தவர்? A Albert Marshall, B Karl Marx, C J Schumpeter, D J M Keynes. சரியான பதில் பி கார்ல் மார்க்ஸ். இதற்கப்புறம் வர்றது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உள்ள கேட்ட கேள்விகள், பட் கேள்விகள் அதே தொடருது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆசியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படும் இடம்? A Hyderabad, B Chennai, C Mumbai, D Surat. சரியான பதில் பி சென்னை. இருபத்தி நான்காவது கேள்வி, இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஷ் நிலைகளை கொண்டுள்ளது. A eight, B six, D four, C four, D two. சரியான பதில் பி சிக்ஸ். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஏ பெரும்பிரிவினை ஆண்டு, பி மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, சி மக்கள் தொகை ஆண்டு, டி சிறு பிளவு ஆண்டு. சரியான பதில் டி சிறு பிளவு ஆண்டு. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில் டேஷ் நகரமாகும். A first, B fifth, C sixth, D second. சரியான பதில் சி சிக்ஸ்த், ஆறாவது. இதோட இந்த பொருளாதார கேள்விகள் முடிவடைஞ்சது. நம்ம வேற ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நம்ம பேசுவோம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.